அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo. Nila கோவப்பட்டு வந்த உடனே வந்து சோழன்கிட்டயும் பாண்டியன்கிட்டயும் சொல்கிறாங்க, இது மாதிரி கார்த்திகாவுடைய அம்மாவும் அப்பாவும் வந்து இது மாதிரி அண்ணனை அடிச்சுட்டாங்க அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இன்றைக்கி நான் உங்களை சும்மா விட போகிறது இல்லைன்னா உன்னவே அடிச்சுட்டாங்களான்றாங்க. ஏன் இல்லை என்னம்மான்றாங்க. அண்ணன் அவங்க அடிச்சுட்டு போயிருக்காங்க, அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னுன்றாங்க. அவங்கள சும்மாவே விடாதீங்கன்ற மாதிரி நிலா சொல்கிறாங்க. டேய் பாண்டியா, டேய் சோழா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்றாங்க. இல்லைண்ணே இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது, உன்னை அடிச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டான்றாங்க. உன் மேலே கையை வச்சிருக்காங்க அவங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு விடமாட்டேன் அப்படின்றாங்க. டேய் வேணாடா, சண்டை கிண்டை வேணாம் விடுன்றாங்க. அண்ணன் அடிச்சு உங்களை சும்மா விட சொல்கிறேன், ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்களால இப்படி விட்டு ஆகாதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு பார்த்தீங்கன்னா, ஏன் வெளியே வாயா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. என்னடா என்ன பிரச்சனை, என்ன வேணும்னே பிரச்சனை பண்ண வந்திருக்கியா, எதுக்காக என் அண்ணன் அடிச்ச சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு பாண்டியனும் சோழனுமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அண்ணன் அடிச்சா நாங்கள் வருவோம்டா கேட்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் அண்ணனை வந்து உன் பொண்ணை கட்டி பிடிச்சான், இல்லை இல்லை உன் பொண்ணு தானே வந்தா, உன் பொண்ணு அடிக்க வை அப்படின்றலாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.